ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குடும்பத்தில் ஒற்றுமை முக்கியம். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 14வது வசனம். குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ்வது மிக மிக முக்கியம். வாக்குவாதங்களோ யார் பெரியவர் என்ற போட்டியோ வந்துவிட்டால் குடும்பம் அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கும். இரண்டு சிறு சரக்கு கப்பல்கள் மிசிசிப்பி ஆற்றில் சரக்குகளை ஏற்றிக்கொண்டு பயணம் செய்து கொண்டிருந்தன. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்றை ஒன்று நெருங்கி ஒன்று மற்றதை தாண்டி செல்ல போட்டி போட்டது. இரண்டும் அருகாமையில் வந்தபோது ஒரு கப்பலில் இருந்தவர்கள் மற்ற கப்பலின் மனிதர்களை பார்த்து, ஏன் நத்தை வேகத்தில் பயணம் செய்கின்றீர்கள் என்று கிண்டல் அடித்தனர். கொஞ்ச நேரத்தில் இரு கப்பலிலும் இருந்தவர்கள் மத்தியில் கோபமான வாக்குவாதம் ஆரம்பமாயிற்று. கடைசியாக இரு கப்பல்களிலும் இருந்தவர்களுக்கு இடையிலே யார் அதிக வேகமாக செல்ல முடியும் என்று ஒரு போட்டியும் ஆரம்பித்து விட்டது. வெகு நேரமாக பயணம் செய்தும் போட்டி முடியவில்லை. அப்போது முன்னால் சென்று கொண்டிருந்த கப்பலில் நிலக்கரி தீர்ந்து விட்டது. ஆனால் அவர்கள் தோல்வி அடைய விரும்பவில்லை. ஆகவே கப்பலில் இருந்த சரக்குகளை ஒவ்வொன்றாக எடுத்து எரிக்க ஆரம்பித்தனர். அந்த சரக்குகளை எரித்து கப்பலை ஓட்டினார்கள். கடைசியாக அவர்களது கப்பல் போட்டியில் வெற்றியும் பெற்றுவிட்டது. ஆனால் கரையில் ஒப்படைக்க வேண்டிய சரக்குகளை எரித்து கப்பலை ஓட்ட வேண்டிய அவல நிலை உண்டாகி அவசியமாயிற்று. குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக செயல்படும் பொழுது சந்தோஷம் காணப்படும். அதே வேளையில் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் வந்துவிட்டால் போட்டி மனப்பான்மை வந்துவிடும். எப்படியாயினும் ஒருவரை ஒருவர் முந்திவிட வேண்டும் என்ற முயற்சிதான் குடும்பத்தில் மிஞ்சி நிற்கும். இதற்காக எதையும் பலி கொடுப்பதற்கு கணவன் மனைவி தயங்குவது இல்லை. பொதுவாக கணவன் மனைவியின் போட்டியில் பலியிடப்படுவது குழந்தைகளே. தேவன் நம்மிடம் தந்திருக்கும் குழந்தைகளை நன்றாக வளர்த்து அவருக்கே மகிமையாக அவரிடம் ஒப்படைப்பது நமது கடமையாகும். அவர்களை இழந்து கணவனோ மனைவியோ வெற்றி அடைவது மடமையிலும் மடமை. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.